இன்று ஐநூற்றி நாற்பத்தி மூன்று ஐநூற்றி நாற்பத்தி நாலாவது அகவல் உரை விளக்கம். அகக்கடை முதல் உணர்ப்பா அதனால் அகக்கணம் அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. உரை விளக்கம். இதில் அகத்திடை, அகக்கடை, அகக்கணம் என்ற மூன்றை குறித்துள்ளார். முதலாவதான அகத்திடை என்பது ஆன்ம அணுவில் என்ற பொருளாம். அகக்கடை என்பது புற உடல் வடிவம். ஆன்மாவின் கடைநிலை தோற்றம் இத்தேகம் என்பது குறிப்பு. அகக்கணம் என்பது ஆன்ம சக்தி கூட்டங்களாம். அதாவது இம்மனித தேகத்தில் ஆன்மாவின் கண் பலவாகிய ஆன்மசக்தி கூட்டத்தை அடக்கி வைத்துள்ளார் நம் பதி. இத்தேக வாழ்வில் அகமுதலான நிலையில் பல சக்திகள் வெளியாகி உண்மை அனுபவம் உண்டாக திருவருள் கூட்டி வைத்துள்ளது இங்கு அறிகிறோம். இங்கு குறிக்கப்பட்ட அகப்புற விரிவால் பிண்ட அண்ட தோற்றமும் செயலும் அறிவு விளக்கமும் பக்குவம் ஏற்பட்டு அருட்ஜோதி அனுபவம் தலைப்பதாகும். நன்றி, வணக்கம்.